ஐயா, உங்களுடைய முழு பேர் என்னங்க ஐயா?
என்னுடைய பேர் முழு பேர் வந்து சேகர் சுவாமிஜி.
சேகர் சுவாமிஜி.
சுவாமிஜி.
ம் ம்.
நாம வந்து பூர்வீகமே குன்றத்தூர் தான்.
ஆ ஆ ஆ
முப்பாட்டம் காலத்தில் குன்றத்தூர் தான்.
ஆ
இந்த துறையில ஒரு 30 ஆண்டு காலமா பயிற்சி பெற்றிருக்கேன்.
ஆ ஆ
வாக்கு சித்தி பெற்றிருக்கேன்.
ஆ
நம்ம ஒரு விஷயத்தை நினைச்சு ஒரு விபூதி கொடுத்தா அந்த வேலை வெற்றிகரமா முடியும். ஒரு வேலையா இருந்தாலும் சரி, இல்லை திருமண தடையா இருந்தாலும் சரி, இல்லை குழந்தை இல்லாமல் இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் அந்த ஒரு விபூதியிலே முடிஞ்சிடும்.
ஆ. விபூதியிலே எல்லாம் கிளியர் ஆயிடும்.
விபூதியிலே முடிஞ்சிடும்.
ஆ
அப்படி அவங்களுக்கு தேவைப்பட்ட தாயத்து முறையில பண்ணி தருவேன்.
ஆ
இல்லைன்னா ஒரு திருஷ்டி கயிறு முறையில பண்ணி தருவேன்.
ஆ ஆ
ஹோமங்கள் வழியா பண்ணி தருவேன்.
ஆ.
பல விஷயங்கள் இருக்குது.
ஐயா, இப்போ மக்கள் இந்த சோழின்றது எதுங்க ஐயா? இது எதுக்காக ஐயா இது?
இந்த சோழியை கூடியது அவங்களுக்கு இந்த காரியம் முடியுமா என்னன்றதுக்காக கேட்போம்.
ஆ ஆ ஆ
முடியும்னு சொன்னா எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி காமிக்கும்.
ம். ஆ ஆ
அதை வச்சுதான் நாம அவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் சொல்லுவோம்.
ஆ ஆ.
அது
இது தாயத்துல என்னங்க ஐயா அது?
தாயத்து வந்து எல்லாமே மூலிகை தான், வேற வேற எதுவும் மாந்திரிகம் கிடையாது, மூலிகை தான்.
ஆ. இது உள்ள மூலிகை இருக்குமா?
அந்த செப்பு தகடால எழுதி அந்த மூலிகையை உள்ள செப்பு தகடுல வச்சு போடும்போது அது வந்து அவங்களுக்கு நல்ல பலன் கொடுத்துரும்.
ஆ ஆ ம். ஆ. இந்த செப்பு தகடுக்கே ஒரு பவர் இருக்கா எப்படிங்க ஐயா?
செப்பு தகடு இது வந்து எல்லாம் வந்து இழுப்பு சக்தி, காந்தமே இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த செப்பு தகடுல நம்ம செப்பு ஒரு பாத்திரத்துல நம்ம வந்து ஒரு ஜவ்வாது, பச்சைக்கற்பூரம், அது வாசனை திரவியங்கள்லாம் போட்டு வச்சா நல்ல பவர் சொல்ல ஒரு மகாலட்சுமி ஈர்ப்பு சக்தின்னா அதனால அந்த செப்புல வந்து செப்புக்கு வந்து அவ்வளோ ஈர்ப்பு காந்தம் தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுல முக்கியத்துவமா முதல் கொடுக்குறது பச்சைக்கற்பூரம். இந்த பச்சைக்கற்பூரத்தால வந்து நல்ல ஒரு ஈர்ப்பு சக்தி, காந்த சக்தி மாதிரி.
ஆ ஆ ஆ. ஐயா, இப்போ உங்க கையில எந்த கேஸ் வந்தா ஈஸியா முடியும்? எந்த கேஸ்?
எந்த கேஸ் வந்தாலும் இந்த கேஸ் தான் அந்த கேஸ் கிடையாது.
ஆ ஆ
டாக்டரால முடியாது கைவிடப்பட்டா அந்த மாதிரி கேஸை முடிச்சிருக்கு.
ஆ ஆ ஆ
டாக்டர் முடியாது, ஆனா மூச்சு மட்டும் தான் இருக்குது.
ஆ
இது நாங்க என்ன டிப்ஸ் என்ன மருந்து கொடுத்தோம், இது வேலை செய்யல.
ஆ ஆ.
அதாவது அப்போடால 10 லட்ச ரூபாய் செலவு பண்ணி தூக்கிட்டு போகணும்னு சொன்ன கேஸ் கூட முடிச்சு காப்பாத்திருக்கோம்.
எத்தனை நாள்ல முடியும் ஒரு ஆள் வர்றாங்க?
எத்தனை நாளுன்ற கதையெல்லாம் எனக்கு கிடையாது. அந்த நிமிஷமே மறுநாளே நல்லா ஓகே இங்க வந்துட்டு இப்படி போனா நல்ல பலன் கிடைச்சதுன்னு சொல்றாங்க. இப்ப நான் வந்து
ஐயா, இப்ப 1 கோடி ரூபாய் கடனோட ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா அவர் இங்க வந்துட்டு போனாலே
ஓ ஆமா, அந்த 1 கோடி ரூபாய் வந்து நாளைக்கே முடியாது.
ஆ
அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் வேணும்.
ஆ
ஒரு குறைஞ்சது ஒரு 6 மாசத்துக்குள்ள நான் சொல்றபடி செய்ய சொல்லுங்க. அந்த 1 லட்சம் ரூபாய் கடை நான் பணத்தை நான் வந்து தீர்த்து காமிக்கிறேன். சொல்றபடி கேட்கணும்.
ஆ ஆ ஆ.
நாம சொல்றது ஒண்ணு, இவங்க எடுத்து பண்ணா அது முடியாது.
அதிகமா அவசரப்படுறது ஆண்களா பெண்களா?
அதிகமா ஆசைப்படுறது அவசரப்படுறது அவசரப்படுறது ஆம்பளைங்க தான்.
அவசரப்படுறது. ஆ
ஆம்பளை வந்து டென்ஷன்ல இருப்பான்.
ஆ
பொம்பளை என்ன பண்ணுவான், அதுக்கு தகுந்த மாதிரி சரி என்ன பண்ணுது, சுத்தி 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 பார்க்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இதுதான் இதுக்கு ஒரு காரணம். அதனால வேற எதுவும் யோசிக்க வேண்டியதில்லை.
ஐயா, இப்ப சித்தர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்படி கிடைச்சதுங்க ஐயா?
வாங்க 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 வாங்க, வந்துட்டேன் வாங்க.
ஐயா, சித்தர்களுடைய ஆசீர்வாதம்.
சித்தர்களுடைய பல மகான்கிட்ட என்னோட சந்திப்பு, அவங்களுக்கு தொண்டு செஞ்சிருக்கேன்.
ஆ ஆ
அந்த தொண்டு செஞ்சதுல அவங்க காமிச்சது ஒரு சில விஷயங்கள், அததான் மக்களுக்கு கொடுத்துச்சு. நான் எதுவும் ஆகாயத்துல போய் எதுவும் கண்டுபிடிக்கல. அவங்க சொன்னது வாக்கு சித்தின்னு ஒரு மூலிகையால அது வந்து ஒரு குறைஞ்சது 30 ஆண்டு காலம் நான் பயன்படுத்திருக்கேன்.
ஆ ஆ ஆ
அதை இப்போ பல் தேய்க்கிறது, முகவசியம், ஜனம், அதுக்கு தகுந்த மாதிரி.
ஆ.
அப்போ நம்ம அந்த அவங்களுக்கு நம்ம அந்த விஷயத்தை கொடுக்கும்போது போற இடத்துல நம்பர் 1 வேலையே கிடைக்க மாட்டேன்னா கிடைச்சிடும்.
இப்ப ஆ ஆ ஆ.
ஒரே வாரத்தில் வேலை கிடைச்சிடும். இது ஒரே வாரத்தில்.
ஒரே வாரத்துல உறவுகளை பிரிஞ்சு நிறைய பேர் இருப்பாங்க. கைட்டி விட்டு போயிருப்பான், ஏமாத்திட்டு போயிருப்பான்.
அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி உள்ளவங்களாம் உடனடியா இப்ப ஒரு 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 பொண்ணு அப்படிதான் 6 மாசம் தான் வாழ்ந்தது.
ஆ
அவனோட மாசமா 6 மாசம் ஆயிடுச்சு. வீட்டுக்காரு அவங்க அம்மா இதை சொல்லி
ஆ
அதாவது அந்த பொண்ணோட வாழாதுன்னு சொல்லிட்டு சிக்க அப்படியே தடை பண்ணி போச்சு.
ஆ ஆ ஆ
நாம ஒரு விஷயத்த சொன்ன ஒரு வாரத்துக்குள்ள போயிட்டு வந்துருவானா, அதே மாதிரி வந்துட்டான். நேற்று தான் அந்த பொண்ணு வந்துட்டு போச்சு.
ஆ. அது நிரந்தரமா இருப்பானா இல்ல போயிடும்?
ஏன் நிரந்தரமா இருப்பான். அதுக்கு அடுத்தபடியா நம்ம என்ன பண்ணோம், அதுக்கு என்ன பண்ணோம், தந்திரத்தை பண்ணி அதோட அவன் நிரந்தரமா அந்த பொண்ணு தேட வேண்டியது.
ஆ ஆ
இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, எலுமிச்சை பழத்தை பண்ண வந்துட்டா திரும்ப போயிட்டான்னு.
ஆ.
நம்ம அந்த மாதிரி கிடையாது. நிரந்தரமா அதோட ஜென்மத்துக்கு போ அவன் அந்த பொண்ணு விட்டு பிரியக்கூடாது. இல்லை அந்த பொண்ணும் சரி பையனும் சரி ரெண்டு பேருமே வந்து வாழ்க்கையில வந்து பிரியவே கூடாது. அந்த பிரியதா இருந்தா ஒண்ணு மரணம் மட்டும்தான்.
இப்ப தொட்டதெல்லாம் சில பேருக்கு ஒண்ணுமே எதுவுமே தொடங்க வெற்றியே ஆவலிங்க ஐயா அப்படின்னா.
ஆமா ஆமா. அதாவது ஸ்ரீதேவி மூதேவி.
ஆ
இந்த ஸ்ரீதேவி மூதேவியால
ம்.
ஸ்ரீதேவி வந்தா நல்லா ஒரு அமைப்பா இருக்கும்.
ஆமா.
மூதேவி வந்தா நமக்கு எதுவுமே தோணாது. தூக்க தூக்கமா தான் வரும்.
ஆ ஆ.
ஒரு சில இடத்துல போனாலும் அப்படியே தூங்கி தூங்கி விழுவான்.
ஆமா, கரெக்டு.
அப்படியே கூட்டம் மேல கூட்டம் வரும்.
ஆ
அதுக்கெல்லாம் வந்து மூதேவி தான் காரணம்.
ஆ
அப்போ அந்த மூதேவிக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு சில எண்ணங்கள் கொடுக்குறோம்.
ஆ
அதை வந்து அவங்க தடைக்கணும். உடனடியா ஸ்பீடு உடனே வெளியே கிளம்பி அந்த மாதிரி இதால அதால வந்து நல்ல பலன்.
ஆ ஆ ஆ. யாரை பத்தியாவது உங்க கையில குறை சொல்லும் போது மற்ற சாமியார்களை பத்தி நீங்க என்ன சொன்னீங்க?
அது நம்ம கேட்கக்கூடாது. அது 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 தேவையில்லாத விஷயம்.
ம்.
எனக்கு யாராவது வந்து புகழ்ந்து பேசுனா கூட சொல்லுவேன், அவன் பொய் சொல்றாதான் சொல்லுவேன். என்ன யாராவது புகழ்ந்து பேச கூட சொல்லுவேன், அவன் பொய் சொல்றான், நீங்க வந்து அனுபவிச்சு பாருங்க சொல்லுவேன்.
ஆ ஆ
இப்ப நீங்க கூட என்ன முதல் கேட்டீங்க, நான் என்ன சொன்னேன், அந்த அம்மா பொய் சொல்லுவாங்க, நீங்க நேர்ல வந்து பாருங்க.
ஆ. கரெக்டு.
இதுதான் என்னுடைய கருத்து. என்ன வந்துட்டு நான் பெரிய ஓஹோன்னு பேசினாலும் நான் அப்படியே நான் ரொம்ப சந்தோஷப்பட மாட்டேன். என்ன யாராவது தரைக்குறவா பேசினாலும் நான் தோந்து போக மாட்டேன். என்னுடைய பணி நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இது பகவான் எனக்கு கொடுத்தது. இதுதான் என்னுடைய.
ஐயா, இப்ப இதுக்கு ம்.
ஏன் பணம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பெரிய லெவலில் பண்ண மாட்டேன். பணம் கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க இது எனக்கு என்ன மனசுக்கு தோணுதோ அதை கண்டிப்பா செஞ்சுட்டே இருப்பேன்.
எவ்வளோ கொடுப்பாங்க ஐயா உங்களுக்கு குருக்காணிக்க?
குரு காணிக்க வந்துட்டு அவங்கவுங்களுக்கு என்ன கேட்பாங்க, தட்சணை எவ்வளவு கேட்பாங்க, உங்க விருப்பம் தான் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
நாம வந்து இவ்வளவு கொடு அப்படின்னு கட்டாயப்படுத்துறது கிடையவே கிடையாது.
ஆ ஆ ஆ
அவங்களுடைய மனநிலையில என்ன இருக்கோ அதை தான் நான் சொல்லுவேன்.
1000 ரூபாய் விற்பாங்களா, 500 ரூபாய் விற்பாங்களா, 1 ரூபா விற்பாங்களா?
எவ்வளவு 1 ரூபாய் கொடுத்தா கூட சரி, நான் சந்தோஷமா ஏற்றுப்பேன். 1 ரூபாய் கொடுத்தா சொல்லிட்டு நீ வேண்டாம் சொல்ல மாட்டேன், ரொம்ப சந்தோஷம் எனக்கு தப்பு.
ஒரு நாளைக்கு எத்தனை பேர் பார்ப்பீங்க?
அது வந்து எனக்கு எவ்வளவு பேர் வந்தாலும் பார்க்கறதுக்கு நான் 100 பேர் வந்தாலும் நான் பார்க்கறதுக்கு, அதுல எந்த விதமான தடை கிடையாது.
ஆ ஆ. இங்க வந்து ஃபெயிலர் ஆகி போற கேஸ்.
ஒருத்தர் கூட கிடையாது, ஒரே ஒரு ஆள் கூட ஃபெயிலியர் ஆகல. இங்க வந்து அரைவாணி முதல்னு வராங்க.
ஆ ஆ
யாருக்கும் இங்க வந்து எந்த விதமான தவறான விஷயமும் கிடையாது, தப்பான கண்ணோட்டம் கிடையாது.
ஆ
நல்ல விஷயம் மட்டும்தான் சொல்லிடுவேன். நல்ல விஷயத்துக்கு மட்டும் தயவு செய்து உள்ள வாங்க.
ம்.
வேற தவறா இருந்தா தயவு செய்து ஸ்டாப் பண்ணிடுங்க. நல்ல விஷயமா கேளுங்க. குழந்தை இல்லை, நான் வீட்டுக்காரர் பிரச்சனை பண்ணாரு, எதுவா இருந்தாலும் கேளுங்க, அதுக்கு நான் பண்ணி தரேன்.
ஆ ஆ ஆ
எந்த தடையும் எனக்கு கிடையாது.
ஆ.
எப்படி
ஐயா, பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம கூட சண்டை போட்டுட்டே இருப்பான். அவனுக்கு ஒரு வாய் கட்டு போடணும்.
நம்ம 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 பேச்சுக்கு வாய் கட்டு போடக்கூடாது, அது பெரிய தப்பு. இப்போ ஒவ்வொரு தெருவில் போறோம், ஒரு நாய் ஒரு வெறி பிடிச்ச நாய் ரொம்ப கடிக்கு வர அங்க இருக்குது.
ம்.
அப்போ அதுக்கு ஒரு சாந்தமான விஷயம் அமைதியாயிடும், அதுக்கு ஒரு தந்திரம்.
ஆ
அந்த மாதிரிதான் மனுஷனும் அந்த ரொம்ப தொல்லை பண்ணா சாந்தமா என்ன ஒரு விஷயத்தை பண்ணிட்டா அதோட சாந்தமாயிடும்.
ஆ. இப்ப அரசியல்ல போய் நான் செல்வாக்கோட இருக்கணும், நான் போற இடத்துல மதிப்பு மரியாதை வேணும்னா ஜனவசியம் பண்ண முடியுமா?
பண்ண முடியும். எது வேணாலும் பண்ணலாம். இங்க நான் பணம் கொடுத்து நான் எதுவும் பண்ண முடியாது. என்கிட்ட பணத்தை பத்தி பேசக்கூடாது. உனக்கு என் மூலியமா நல்லது நடக்கணும்னா வாங்க.
ம் ம்.
நான் பணத்தை கொடுத்து நான் எதுவும் பண்ணிவிடுவேன்னா தயவு செய்து அது என்கிட்ட இந்த பணம் முக்கியம், ஜெயிக்கணும் ஒவ்வொருத்தரும்
ஐயா, உங்களுக்கும் சோதனைகள் கொடுக்கறது உண்டா? நீங்க ஆசைப்படக்கூடிய அத்தனையும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா. அதாவது நான் எதுவும் ஆசைப்படுறதுக்கு எதுவுமே வேண்டான்ட்டேன்.
ஐயா, நீங்க எதுவுமே வேணான்றீங்க ஐயா.
கரெக்டு. இந்த துணி இது கூட எனக்கு கிடையாது, இது மாயை.
ம் ம்.
இந்த துணி கூட மாயை. என்ன கேட்டாக்கா எனக்கு அது நல்லா தெரிஞ்சுதான் இந்த உணர்ந்து தான் உட்காந்துருக்கேன்.
ஆ. ஒரு உலகழகிய ஐயா, ஒரு உலகழகிய உங்ககிட்ட விருப்பப்படுறாங்கன்னு வச்சுங்களேன்.
திரும்பி கூட பார்க்க மாட்டேன்.
ஒருத்தர் 1 கோடி ரூபா கொடுக்குறாருன்னா,
திரும்பி கூட நான் சொல்லிட்டேனே, திரும்பி கூட பார்க்க மாட்டேன்.
ஆ ஆ
நாம வந்து ஒவ்வொரு ஆண்டும் கிருஷ்ணருக்கு ஒரு கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன், ராதா கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ.
அது வர ஞாயிற்றுக்கிழமை வந்து, வர ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் வருது.
ம். இல்ல, அந்த மாதிரி சோதனைகள் கொடுப்பாரான்னு கேக்குறேன். ஆ ஆ.
அவசியம் ஐயா வந்து கலந்துக்கணும்.
நான் வர்றேன்யா.
நான் பத்திரிகை கொடுக்குறேன், அவசியம் கலந்துக்கணும் நான் வேண்டிக்கிறேன்.
ம். ஐயா, இல்லையா, சோதனைகள் கடவுள் உங்களுக்கும் கொடுப்பாரா சாமியார்களுக்கு தப்பு பண்றதுக்கு?
கொடுப்பாரு, கண்டிப்பா கொடுப்பாரு. கொடுத்தாலும் கண்டிப்பா யார் தப்பு பண்ணாலும் கண்டிப்பா சோதனை கொடுத்துருவாரு.
ஆ
ஆனா அந்த தப்பை வந்து பண்ணாத அளவுக்கு இந்த மனசை கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்தினாலும் கண்டிப்பா ஜெயிப்பான்.
ஆ ஆ ஆ.
மனசை கட்டுப்படுத்தணும்னா அது வந்து ஒரு சபலம் எண்ணம், சபலம்.
ஐயா, இப்ப குன்றத்தூர் ஈபிக்கு பக்கத்திலே இருக்கா நீங்க இருக்கிறது?
ஆமா, அந்த சிவன் கோயிலுக்கு பின்னாடி சொந்த எனக்கு சொந்த இடம்.
ஆ ஆ. சொந்த.
இந்த இடம் நம்ம வாடகை தான்.
ம்.
ஏன் இந்த இடம் கொஞ்சம் லைனா இருக்கணும், இந்த இடத்த வச்சு அதனால இங்க வரவங்க அவங்க போய் பத்து பேர்ட்ட சொல்றாங்க, நல்லா பாக்குறாங்க. நான் சொல்லிக்கல, அவங்க தான் போய் சொல்றாங்க.
ஐயா கண்ணை மூடிட்டு சொல்றீங்களா, கண்ணை திறந்துக்கிட்டே சொல்றீங்களா?
கண்ணை திறந்துட்டு சொன்னா கண்ணை மூடிட்டு சொன்னா அது சந்தர்ப்ப சூழ்நிலை பொறுத்து
இப்ப இங்க இருந்துகிட்டே ஒருத்தர் வீட்டுல என்ன அமைப்புன்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியும். அதுக்கு வந்து நேரம் காலம்லாம் சொல்லணும். எந்த நேரத்தை சொல்ல முடியாது, எந்த அன்டைம்ல பேச முடியாது.
ம் ம்
அதுக்குன்னு தியானம், அதுக்குன்னு நேரம். அப்ப சொல்லிடுவேன் இந்த நேரத்தை பண்ண முடியும். ஒருத்தர் வந்து இறந்து போனவங்க ரூபத்தை பேச முடியும், அந்த மாதிரியும் பண்ணுவேன்.
ஆ ஆ ஆ.
வாக்கு சித்தி மாதிரி அது அருள் வாக்குன்னு சொல்லலாம்.
ம் ம்.
ஆனா அதுக்கு ஒரு நேரம் வரும்.
ஐயா இறந்தவங்க இறந்தது தானா இல்ல அவங்களுக்கு இருக்குமா?
அவங்க வந்து வேற வேற உடலுக்கு போயிடுவாங்க.
ஆ
16 நாளைக்கு மட்டும், 16 நாள் இருந்து அந்த ஆத்மா சுத்தம். அந்த ஆத்மா அந்த 16 நாள் முடிஞ்ச உடனே அது வேற உடம்புக்கு போய் வேற அந்த இது தேர்ந்தெடுத்துரும்.
ஆ
அந்த அதில் போய் உக்காந்துரும்.
ஆ ஆ ம்
அதோட முடிஞ்சிச்சு. அப்ப எதுக்குப்பா தேவசம் எல்லாம் பண்றாங்கன்னா நம்ம எதிர்கால சங்கதிகளுக்கு அடையாளம்.
ஆ ஆ
இவர் தான் அவங்க உங்க தாத்தா, இவர் தான் அவங்க பெரியப்பா, இவர் தான் அப்பா, இவர் தான் உங்க ஆயா அப்படின்னு சொல்லியா, அதெல்லாம் அடையாளத்துக்கு தான்.
ம். ஐயா சில பேர் சொல்றாங்க திடீர்னு எங்க வீட்டுக்காரர் நல்லா இருந்தாரு இறந்துட்டாருன்னு. ஆனா சில பேர்கிட்ட அருள்வாக்கு கேட்கும்போது அம்மா நீ சாக வேண்டியது உங்க வீட்டுக்காரருக்கு போய் அடிச்சிச்சு அப்படின்றாங்க. அப்படி பண்ண முடியுமா?
அது ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியும். அது உடனடியாக அந்த முடிவு பண்ண முடியாது.
இல்லையே அந்த மாதிரி எதிரிகள் அந்த மாதிரி பண்ணுவாங்களான்னா?
பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ
40 நாள் ஒருத்தர் காலி பண்ணிடலாம்.
ஆ ஆ ஆ
பார்க்குற பார்வையிலேயே முடிச்சிடலாம். பார்க்குற பார்வையிலேயே 40 நாள்ல ஒருத்தர் முடிச்சிடலாம். ஆனா அது பெரிய பாவம்.
ஆ ஆ ஆ.
முடிக்கலாம், பாவத்தை ஏத்துக்கணும். அதுக்கு அந்த பாவ அந்த பண்ணதுக்கு பனிஷ்மெண்ட் அனுபவிச்சாங்க.
இல்லைங்க ஐயா சொல்லி அனுப்புறாங்களா இவனை போட்டு தள்ளுங்கன்னு, இவனை கொன்னுடுங்கன்னு, அவனுக்கு தண்டனை வருமா இல்ல சாமியாருங்களுக்கு தண்டனை வருமா?
சாமியாருக்கு தண்டனை வராது. வந்து போய் பண்ண யாருக்குமே இது தண்டனை வரக்கூடியது இல்லை.
ம்.
இது பண்ணக்கூடாது, இந்த வேலை தப்பு பண்ணக்கூடாது, எல்லாமே இருக்கு, பண்ணக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ. ஐயா இப்ப இங்க வர்றவங்க என்ன எடுத்துட்டு வரணும்?
இங்க வரவங்க வந்து வெத்தலை பாக்கு பூ பழம் கண்டிப்பா கேட்போம்.
சரி.
இங்க வந்து எல்லா விஷயத்துக்கும் பண்ணுவோம்.
ஆ
குழந்தை பிறந்த தேதி கொடுக்குறது, இல்லை இது ஒரு குழந்தை வந்து டேட் ஆகிட்டாங்க, இல்லை புஷ்பவதி ஆகிட்டாங்க, அது இல்லை மரணம் அடைஞ்சிட்டாங்க, அவங்களுடைய திதி பார்க்கறதுக்கு அது எந்த நேரத்துல அந்த அவங்க வந்து காலமானாங்க, அந்த எந்த ஓரையில காலமானாங்க அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் பார்த்து கணிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பரிகாரம்.
ம் ஆ ம் ம் ஆ ஆ
இந்த பரிகாரம் கொடுத்து வந்து சுலபமான எளிமையான பரிகாரம் தான். அப்ப இந்த காசிக்கு போ, ராமேஸ்வரம் போ, இந்த கிடையாது.
ம் ஆ ஆ.
ரொம்ப எளிமையா தான் இந்த பரிகாரத்தை நம்ம சொல்றோம். அதே மாதிரி பண்ணுங்க, நல்லா ஆயிடுச்சு, பிரச்சனை தீர்ந்துடுச்சு. ஏன் நீங்க கொடுத்து ஒரு விபூதி கொடுத்தீங்க, ரொம்ப அடங்கவே மாட்டேன் தான், இப்ப சைலண்டா ஆயிட்டான், ரொம்ப சந்தோஷம்.
தண்ணி அடிக்கிற குரூப்புக்கு விபூதி கொடுத்தாலே கிளியர் ஆயிடுமா?
அது முடியாது, கண்டிப்பா முடியாது. எந்த பொம்பளாலையும் முடிக்காது, முடியவே முடியாது.
ஆ
அவனா பார்த்து திருந்தனாதான்.
நிறைய பேர் சொல்றாங்க குடிய ஒரே நிமிஷத்துல நிறுத்த முடியும்.
அதெல்லாம் பொய், அதெல்லாம் பொய், அதெல்லாம் பொய் சொல்றான்னு அர்த்தம். ஏன்னா அதை அவனாவே மாத்திக்கணும். அது அவனாவே இந்த தப்புல போய் யாரெல்லாம் தப்பு பண்றானோ அவனா அதுல இருந்து அதுதான் சொன்னா திருடனா பார்த்து திருந்தா விட்ட திருட்ட ஒழிக்க முடியாது. நான் சொல்ல அனுபவிச்சு பாட்டு போயிட்டாங்க. அதுவே தான் ஒவ்வொன்றும் அவரும் அவங்களாவே உணர்ந்து திருந்தினாதான் முடியுமே தவிர வேற எந்த கொம்பனாலும் முடியாது.
ஐயா உங்களுடைய முழு பேர் என்னங்க ஐயா?
என்னுடைய பேர் வந்து சேகர் தான் என் பேர். நான் இந்த துறையில வந்து ஒரு மகான் சொன்னாரு, சேகர் சுவாமிஜின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன அந்த வார்த்தை வந்து என் நிரந்தரம்.
சித்தர் வாக்கா நீங்க சொல்றது?
சித்தர் வாக்கு சித்தி பெற்றவர். அதாவது ஒரு 30 ஆண்டு காலமா அந்த மூலிகையால பழுத்து வைக்கிறது, மூலிகையால உடம்பு குளிக்கிறது, எல்லாமே மூலிகை தான். இது முழுக்க முழுக்க மூலிகையால பண்ண பயன்படுத்தும் போது அது என்கிட்ட வரவங்களுக்கும் பலன், எனக்கு நல்லா இருக்கும், ஆக்டிவா இருக்கும்.
சூப்பர்.
எனக்கு வயசு 60 ஆயிடுச்சு. 60 வயசு ஆனாலும் நல்லா ஒரு ஆக்டிவா பேச முடியுது, ஆக்டிவா நடக்க முடியுது, எல்லாமே நம்மளால இருக்கு.
சித்தர் அருள் தான்.
சித்தராக தான்.